இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா அணியை 43 வருஷத்தில் ஃபஸ்ட் T20 மேட்ச்சில் வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்டியில் துணை கேப்டனும் சுப்மன் கில்லும் கேப்டனும் சூர்யகுமார் யாதவ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு துணை கேப்டன் சுப்மன் கில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இலங்கை அணி பார்த்தீங்கன்னா ரொம்ப வலுவாக, இலங்கை அணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எந்த இடத்துலையும் பதட்டம் அடையாமல் இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் விக்கெட் எடுத்தால் மோஸ்ட்லி நம்ம இந்த மேட்ச்சை வின் பண்ணிடலான்னு அவருக்கு அவங்க எங்களுக்கு தோணுதாகவும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஜெய்ஸ்வாலோட பேட்டிங் செய்வது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இருவரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புரிஞ்சுக்கிட்டு விளையாடுறோம்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய ஸ்டைலும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். அதுபோல் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய திட்டமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கண்டிஷனை புரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கேற்றபடி பார்த்தீங்கன்னா பவுலிங் போடுறவங்கள எதிர்த்து ஆடுறான்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இன்னிங்ஸை என்றைக்கும் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆடுகளம் எப்படி செயல்படுதுன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றபடி விளையாடுறோன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சூர்யகுமார் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். சூர்யகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா முதல் பந்துலேருந்து பார்த்தீங்கன்னா இலங்கை அணி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா விளையாடுறதா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதே வேகத்தை பின்பற்றி செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த பிச்சு பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் எப்படி இருக்கணுங்க என்பதை ஆல்ரெடி இவங்களுக்கு அறிஞ்சுதான் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பார்த்து அதிர்ஷ்டவசமாக பார்த்தீங்கன்னா இங்கே எந்த ஒரு பனிப்பொழிவும் இல்லாமல் இருந்திருக்கு. ஏன்னா பனிப்பொழிவு இருந்துச்சுன்னா பேட்ஸ்மேனுக்கு இன்னும் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்கிறாரு. பனிப்பொழிவு இல்லாதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பவுல் பட கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சுன்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உலகக்கோப்பையில் நாங்கள் விளையாடுற விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா எதிரணி முன்னிலையில் இருந்தும் எப்படி வெற்றி பெறணுங்கிறது ஆல்ரெடி எங்களுக்கு வந்து உலகக்கோப்பையில் வின் பண்ணதை எங்களுக்கு நடைபெறுத்தியாக சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அணியின் வெற்றிக்கு எது ஒர்க் அவுட் ஆகுதோ அதுக்கு தகுந்தாற்போல் பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேன் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வலதுகை இடதுகை ஜோடி எப்படி தகுந்தாப்போல் இறக்கணுங்கிறது அந்த அந்த டைம் சூழ்நிலை பொறுத்து நாங்கள் முடிவெடுப்போம்னு சொல்லியிருக்காரு.